அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய பதிவு குறுந்தகடு ஒரு மின்னணு பதிவு என்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டின் பிரிவு ஆர் அறுபத்தி ஐந்து பி இன் தேவை பூர்த்தி செய்யப்பட்டவுடன் அது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆதாரமாக மாறும் என்று உச்சநீதிமன்றம் விளக்கியது. உச்சநீதிமன்றம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தீர்ப்பு. வாங்க அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். வீடியோவின் உள்ளடக்கத்தை அதை உருவாக்கிய அல்லது அதில் கவனிக்கப்பட்ட சாட்சியின் வார்த்தைகளில் டிரான்ஸ்கிரிப்டடாக குறைக்க வேண்டுமா? மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்புகள். உச்சநீதிமன்றம் பதில்கள். இந்த குறுந்தகடு ஒரு மின்னணு பதிவு என்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டின் பிரிவு அறுபத்தி ஐந்து பி இன் தேவை பூர்த்தி செய்யப்பட்டவுடன் அது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஆதாரமாக மாறும் என்று உச்சநீதிமன்றம் விளக்கியது. வீடியோவின் உள்ளடக்கம் வீடியோவை உருவாக்கிய சாட்சியின் வார்த்தைகளில் ஒரு படியெடுப்பாக குறைக்கப்பட்டாலோ அல்லது வீடியோவில் கவனிக்கப்பட்டாலோ மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது சட்டத்தின் தேவை அல்ல என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. மும்பை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் தாக்கல் செய்த குற்றவியல் மேல்முறையீட்டில் நீதிமன்றம் இவ்வாறு குறிப்பிட்டது. விசாரணை நீதிமன்றத்தின் தண்டனை மற்றும் தண்டனை உத்தரவை எதிர்த்து அவர் செய்த மேல்முறையீட்டை ஓரளவு அனுமதித்தது. நீதிபதிகள் மனோஜ் மிஸ்ரா மற்றும் நீதிபதி உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு வீடியோவின் உள்ளடக்கங்களை பாராட்ட ஒரு விளக்க அறிக்கை தேவைப்படலாம், ஆனால் அது ஒரு வழக்கின் உண்மைகளை பொறுத்து பொறுத்தது. இருப்பினும் வீடியோவை உருவாக்கிய சாட்சியின் வார்த்தைகளில் ஒரு டிரான்ஸ்கிரிப்டாக குறைக்கப்பட்டால் அல்லது வீடியோவில் கவனிக்கப்பட்டால் மட்டுமே வீடியோவின் உள்ளடக்கம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக மாறும் என்பது சட்டத்தின் தேவை அல்ல என்று தீர்ப்பளித்தது. இந்த குறுந்தகடு ஒரு மின்னணு பதிவு என்றும் இந்திய சாட்சிய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இன் பிரிவு அறுபத்தி ஐந்து பி இன் தேவை பூர்த்தி செய்யப்பட்டவுடன் அது ஒரு ஆவணத்தைப் போலவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆதாரமாக மாறும் என்றும் அதில் பதிவு செய்யப்பட்ட வீடியோ ஒரு ஆவணத்தின் உள்ளடக்கங்களை போன்றது என்றும் நீதிமன்றம் பொருத்தமான அனுமானங்களை எடுக்க உதவும் வகையில் பார்க்கவும் கேட்கவும் முடியும் என்று பெஞ்ச் விளக்கியது. மேல்முறையீட்டாளர் குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் அனில் மார்டிகர் ஆஜரானார். எதிர்மனுதாரர் சார்பாக அரசு சார்பாக ஏஓஆர் ஆதித்யா அனிருத்தா பாண்டே ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: மேல்முறையீட்டாளர் முதல் குற்றவாளி மற்றும் மூன்று பேர் மீது போதை மருந்துகள் மற்றும் மனநோய் பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்டிபிஎஸ் சட்டம் பிரிவு எட்டு சி உடன் சேர்த்து இருபது பி இரண்டு சி இன் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்காக விசாரணை நடத்தப்பட்டது. வழக்கு விசாரணை ஒரு சோதனை மற்றும் பறிமுதல் நடவடிக்கையின் அடிப்படையில் அமைந்தது. இது கடத்தல் பொருள் கஞ்சா மீட்க வழிவகுத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஒரு குடிசையில் விற்பனைக்காக கஞ்சாவை பதுக்கி வைத்திருப்பதாக தகவல் கிடைத்ததும் டைரியில் தகவலை உள்ளிட்டு மூத்த அதிகாரிக்கு எழுத்துப்பூர்வ கடிதம் மூலம் தகவல் அனுப்பி அனுமதி கோரிய பின்னர் இரண்டு பஞ்ச் சாட்சிகள், ஒரு புகைப்பட கலைஞர், ஒரு வர்த்தமானி பதிவு பெற்ற அதிகாரி மற்றும் ஒரு எடை அளவுகோலை ஏற்பாடு செய்த பின்னர் ஒரு சோதனை ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. சோதனையில் ஒரு பையில் வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் எடையுள்ள கஞ்சா கொண்ட பதினெட்டு பிளாஸ்டிக் பாக்கெட்டுகள் மீட்கப்பட்டன. அதிலிருந்து மாதிரிகள் எடுக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டன. மூன்றாவது குற்றவாளியின் வீட்டை சோதனை செய்தபோது நூற்றி ஏழு புள்ளி தொண்ணூறு கிலோகிராம் எடையுள்ள கஞ்சா கொண்ட பாக்கெட்டுகளுடன் ஐந்து சாக்கு பைகள் மீட்கப்பட்டன. குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் மீதும் அனைவரும் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு முதல் மற்றும் இரண்டாவது குற்றவாளிகள் விசாரணை நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டனர். விசாரணையின் போது எடுக்கப்பட்ட ஆதாரங்களை உறுதிப்படுத்த சோதனையின் வீடியோ பதிவை நம்பியிருந்தது. இது உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. இது மேல்முறையீடுகளை ஓரளவு அனுமதித்தது, தண்டனை மற்றும் தண்டனையை ரத்து செய்தது. இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவுடன் வழக்கை மறு விசாரணைக்கு மாற்றியது. இதனால் மனமுடைந்த முதல் குற்றவாளி உச்சநீதிமன்றத்தை அணுகினார். பகுத்தறிவு. மேற்கூறிய உண்மைகளை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்றம் விசித்திரமாக ஒவ்வொரு சாட்சியும் சாட்சியமளிக்கும் போது வீடியோவை இயக்கினால் மட்டுமே அது பொருத்தமானதாக மாறும் என்று உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. இதனால் சாட்சி அதன் உள்ளடக்கங்களை தனது சொந்த வார்த்தைகளில் விளக்க முடியும். இதன் விளைவாக வீடியோவின் படியெடுத்தல் கிடைக்கும். காணொலியை விளக்குவதற்கு மட்டும் மறு விசாரணை தேவையில்லை என்றும் நீதிமன்றம் கருதியது. எங்கள் பார்வையில் சிஆர்பிசி பிரிவு இருநூற்றி தொண்ணூற்றி மூணு இன் துணைப்பிரிவு ஒன்றின் கீழ் அறிக்கை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும்போது ஒவ்வொரு என்டிபிஎஸ் வழக்கிலும் இரசாயனம் ஆய்வாளரை நிரூபிப்பதற்கான சட்ட தேவை எதுவும் இல்லை.
மேலும் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பிலிருந்து இரு இரசாயன ஆய்வாளரின் அறிக்கை துணைப்பிரிவு எண் எண்பத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி ரெண்டு ஆக சாட்சியமாக ஒப்புக்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது என்று அது குறிப்பிட்டது. வேதியியல் ஆய்வாளரின் அறிக்கை சாட்சியப்படுத்தும் தொடர்பாக எந்தவொரு ஆட்சேபனையும் எழுதப்பட்டதாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பில் எதுவும் இல்லை என்றும், இது போன்ற சூழ்நிலைகளில் மறு விசாரணைக்கு உத்தரவிடுவதற்கு உயர்நீதிமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட காரணம் நிலையானது அல்ல என்று நீதிமன்றம் மேலும் கூறியது. எங்கள் பார்வையில் பறிமுதல் செய்யப்பட்ட கடத்தல் பொருள் பறிமுதல், அதிலிருந்து மாதிரிகள் வரைதல் மற்றும் கைப்பற்றப்பட்ட பொருளிலிருந்து எடுக்கப்பட்ட மாதிரி தொடர்பான எஃப்எஸ்எல் அறிக்கை தொடர்பான நம்பகமான ஆதாரங்கள் இருந்தால் விசாரணையின் போது அதை சமர்ப்பிக்காமல் இருப்பது ஆபத்தானது அல்ல என்று அது விளக்கியது. பறிமுதல் செய்யப்பட்ட கடத்தல் பொருட்களை சமர்ப்பிப்பதற்காக சமர்ப்பிக்காததற்காக வழக்கு தொடுப்பவருக்கு எதிராக எவ்விதமான பாதகமான முடிவு முடிவும் எடுக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய பிரிவு ஐம்பத்தி ரெண்டு ஏ இன் விதிகளின்படி தயாரிக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றவற்றுடன் பறிமுதல் செய்யப்பட்ட கடத்தல் பொருட்களின் சரக்கு தயாரித்தல் மற்றும் அதிலிருந்து மாதிரிகள் வரைதல் ஆகியவற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. முடிவு மற்றும் வழிமுறைகள் மறு விசாரணைக்கான உத்தரவை ஏற்க முடியாது என்றும், எனவே சட்டத்தின்படி புதிய முடிவுக்காக உயர்நீதிமன்றத்தின் கோப்பில் மேல்முறையீடுகள் மீட்டெடுக்கப்பட்டதா மீட்டெடுக்கப்பட்டால் நீதியின் முடிவுகள் நிறைவேற்றப்படும் என்று நீதிமன்றம் மேலும் குறிப்பிட்டது. இரண்டு மேல்முறையீடுகளும், அதாவது மேல்முறையீட்டாளரால் தாக்கல் செய்யப்பட்ட ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் குற்றவியல் மேல்முறையீட்டு எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்பது மற்றும் இணை குற்றவாளியான ராஜி மோதிரம் சோலாங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் குற்றவியல் மேல்முறையீட்டு எண் நானூற்றி ஐம்பத்தி ஏழு சட்டத்தின்படி புதிய முடிவுக்காக உயர்நீதிமன்றத்தின் கோப்பில் மீட்டெடுக்கப்படுகின்றன. முன்னுரிமை இந்த உத்தரவு உயர்நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஆறு மாதங்களுக்குள் என்று அது உத்தரவிட்டது. மேல்முறையீடு நிலுவையில் உள்ள காலப்பகுதியில் மேல்முறையீட்டாளர் மேல்முறையீட்டின் விசாரணையில் ஒத்துழைக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு ஜாமீனில் தொடர வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யாத மற்ற குற்றவாளியான ராஜி மோதிரா சோலாங்கே தண்டனையை நிறுத்தி வைப்பதற்கும் ஜாமீனை நிறுத்தி வைப்பதற்கும் உயர்நீதிமன்றத்தில் விண்ணப்பிக்க சுதந்திரம் உண்டு. அது அதன் சொந்த தகுதியின் அடிப்படையில் பரிசீலிக்கப்படும் என்று அது முடிவு செய்தது. அதன்படி உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டை அனுமதித்து உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்து புதிய முடிவுக்காக மேல்முறையீட்டை மீட்டெடுத்தது. காரணம் தலைப்பு கைலாஸ் ஷா பாஜிராஜ் பவர் எதிர் மகாராஷ்டிரா மாநிலம் நடுநிலை மேற்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி நூற்றி பதினேழு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.